Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே நம்ம வீட்டில் வச்சுருக்க அந்த ரோஜா செடிகளில் பூக்கள் வந்து நிறைய வந்து பூத்துக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் ஆசைப்படுவோம். ஆனால் அந்த ரோஜா செடிகளுக்கு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா உரம், மருந்து இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணியும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூக்கள் பூக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நார்மலாக சிசர், அதை அப்படியே சிசரில் கட் பண்ணி விடுறது மூலமாகவே நம்ம வீட்டில் இருக்க ரோஜா செடிகளில் நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ஒரு 10 வகை ரோஜா செடிகளை பற்றி இப்போ வந்து சொல்கிறேன். அது என்னென்ன ரோஜா செடின்றதை பற்றியும் பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னா, நிறைய பேர் நம்ம கண்ணு முன்னாலே நர்சரி விசிட் பண்ணி ரோஜா செடி வாங்க போகும்போது இப்போ நான் சொல்ல போகிற ரோஜா செடியை நீங்கள் பார்த்துட்டு வாங்காமல் கூட வரலாம். அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ பொதுவாகவே ரோஜா செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடிகள் பார்த்தீங்கன்னா 1-2 பூக்கள் வந்து பூக்கும். ஆனால் ஒரு சில செடிகள் பார்த்தீங்கன்னா ஒரே தளவில் 10 மொட்டுக்கள் கூட வைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற ரோஜா செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே தளவில் மினிமம் 5 பூக்களுக்கு குறையில்லாமல் பூக்கக்கூடிய ரோஜா செடி வகைகளாக தான் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அந்த உரம் மருந்து இல்லாமல் வந்து தாராளமாக வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ரோஜா செடிகள் தான். ஃபஸ்ட்டு இந்த ரோஜா செடியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸுன்ற மாதிரியும் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஜா செடியை விட கொஞ்சம் பூக்களோட சைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். ஒரு தளவில் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மொட்டுக்களுக்கு குறையில்லாமல் வந்து ஒரு சின்ன நாத்தாக இருக்கும்போது பூக்கும். அதே இது செடி கொஞ்சம் பெருசாக வளரும்போது அதில் பூக்கள் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமான பூக்கள் வந்து பூக்கும். அதாவது எப்படின்னா ஒரு தளவில் 6 பூ 8 பூ அந்த மாதிரி கூட வரும். இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் மாறும். டபுள் ஷேடு மாதிரி மாறி அப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அந்த டார்க் பிங்க் கலர் வந்து அந்த அதே மாதிரி தான் மாறும். ஒரு சில செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா 7 லீஃப் வந்து இருக்கும். இப்போ இந்த ரோஜா செடிகள் பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லீஃப் தான் இருக்கும். பொதுவாகவே நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ரோஜா செடியோட லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லீஃப் இருக்கும், 7 லீஃப் தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூக்கள் வந்து தாராளமாக நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ் தான். அதே சேஞ்சிங் ரோஸ் தான். இது பார்த்தீங்கன்னா பூக்களோட சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்த சேஞ்சிங் ரோஸ் வந்து கொஞ்சம் பட்டன் சைஸ் மாதிரி வரும். ஆனால் இந்த சேஞ்சிங் ரோஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூக்களோட சைஸும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக தான் வரும். அதாவது எப்படின்னா நார்மல் பெங்களூர் ரோஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து வரும். இதழ்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான இதழ்கள் தான் இருக்கும். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் நாத்தானியை நர்சரிலேருந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தளவுக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மொட்டுக்கள் இல்லை 10 மொட்டுக்கள் கூட தாராளமாக வந்து இந்த சேஞ்சிங் ரோஸில் வந்து நார்மலாகவே பார்த்து நர்சரியில் ஒரு சின்ன நாத்தாய் இருக்கும்போதே வாங்கலாம். அதே இது நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வளர்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். நிறைய மொட்டுக்களும் வந்து உங்களுக்கு தாராளமாக வைக்கும் இந்த சேஞ்சிங் ரோஸை. முடிஞ்ச வரைக்கும் இந்த சேஞ்சிங் ரோஸ் இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க.
இது வந்து தாராளமாக நிறைய வந்து பூக்கள் பூக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா பெங்களூர் ரோஸ் வெரைட்டி. இந்த பெங்களூர் ரோஸ் வெரைட்டியில் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ அதில் வந்து சாம்பிள் வந்து ஒன்று மட்டும் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் அந்த மாதிரி வரும். இந்த டார்க் பிங்க்லேயே நிறைய கலர்ஸ் வந்து இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி ரோஜா செடியை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே அது நார்மலாக மருந்து அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடாமல் உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். அதில் இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பட்டனு நாலாவது உள்ளது. இந்த ஒயிட் கலர் பட்டன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கும். அதாவது எப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடி ஒரு நாற்றுலேயே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு அடி ஹைட்டில் வந்து பூக்கள் வந்து தழைஞ்சு பூக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த பட்டன் ரோஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டு கரெக்டாக ஒரு அரை அடி ஹைட்டு மட்டும் புதுசாக தழைஞ்சு வந்தாலே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். இது அஞ்சாவது பார்த்திங்கன்னா லென்ஸ் ரோசஸ்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா எல்லா நர்சரிலையுமே அவைலபிளாகவே எப்பயுமே இருக்கும். அதாவது எப்படின்னா எப்பயுமே கிடைக்கிற ஒரு ரோஜா செடிகள் தான். இந்த ரோஸோட பூவோட திக்னஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து லைட்டாக தான் இருக்கும். ஆனால் ஒரு தளவுக்கு பார்த்திங்கன்னா மினிமம் 20 மொட்டுக்கள் 30 மொட்டுக்கள் கூட வைக்கும். நீங்கள் நர்சரியில் வாங்கும்போது தாராளமாக ஒரு 10 மொட்டுக்கள் இல்லை 10 பூக்கள் இருக்க மாதிரி வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கலர்ஸ் பக்கம் இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிங்காக இருக்கும், இதுலேயே கொஞ்சம் டார்க்காக கூட வரலாம். ஆனால் இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரு. இந்த மாதிரி 2 கலர்ஸ் தான் இருக்கும். இதோட லீஃப் பார்த்திங்கன்னா அப்படி பார்த்திங்கன்னா லீஃப் எப்படி இருக்கும்னா அந்த கொடி மாதிரி போகிற அந்த 7 லீஃபோட லீஃப் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடி மாதிரியெல்லாம் போகாது, செடியாக தான் இருக்கும். பூக்களும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். பூக்களோட மெயினாக பார்த்திங்கன்னா பூக்களோட இதழ்கள் வந்து ரொம்ப கம்மி. அதாவது எப்படின்னா பெங்களூர் ரோஜா செடியெலாம் பார்த்திங்கன்னா அடுக்கு வந்து இதழ்கள் வந்து அதிகமான இதழ்கள் இருக்கும். ஆனால் இந்த செடியில் பார்த்திங்கன்னா இதழ்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப வந்து வெயில் பட்டுச்சுன்னா டக்குன்னு வாடக்கூடிய ஒரு இதழ்கள் மாதிரி இருக்கும். இப்போ தளவை பாருங்களேன், இந்த தளவு எவ்வளோ தளவுகள் இருக்குது. இந்த எல்லா தளவுகள்லையுமே பார்த்திங்கன்னா ஒரு தளவுக்கு மினிமம் 5 மொட்டுக்கள் 10 மொட்டுக்கள் குறையில்லாமல் பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ரோஜா செடிகளும் நீங்கள் செலக்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி இதழ்கள் கம்மியாக இருக்கிற ரோஜா செடிகளும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எப்பயுமே வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். சிக்ஸ்த்து பார்த்திங்கன்னா இந்த பட்டன் ரோஸு. இருக்கிற ரோஜா செடிகள்லேயே வந்து பூக்கள் வந்து அதிகமான ஒரு பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு ரோஜா செடின்னு பார்த்திங்கன்னா இந்த பட்டன் ரோஸ் தான் சொல்லலாம். அதாவது எப்படின்னா நீங்கள் நர்சரியில் ஒரு நாற்றா நீங்கள் வாங்குறீங்கன்னா கூட அந்த நாற்றுல பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மொட்டுக்கள் 50 பூக்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு செடியிலே 100 மொட்டுக்கள் 100 பூக்கள் இருக்க மாதிரி நம்ம நர்சரியில் இருக்கும்போதே வந்து வாங்கலாம். இந்த மாதிரி 5 kg கவரில் சின்ன நாற்றா இருக்கும்போது கொஞ்சம் மொட்டுக்கள் பூக்கள் வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் பூக்கள் வந்து தாறுமாறான பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயுமே வந்து பூக்கள் பூக்கும். ஆனால் பூக்களோட சைஸும் பார்த்திங்கன்னா சும்மா நம்ம சர்ட்டுக்கு வரும்ல பட்டன், அந்த பட்டனோட சைஸ் தான் இருக்கும். அதோட கொஞ்சம் ஒரு மில்லி 2 மில்லி அந்த மாதிரி கொஞ்சம் வந்து பெரிய சைஸாக இருக்கும் பூக்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா நார்மலாக பூக்கிறத விட நிறைய வந்து தாராளமாக பூக்கும். இந்த மாதிரி ரோஜா செடியை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. செவன்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த காஷ்மீர் ரோஜா செடி வந்து காஷ்மீரில் வந்து அந்தளவுக்கு பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ஒரு ரோஜா செடி தான். நம்ம ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த நாட்டு ரோஸுன்னுவோம். அந்த நாட்டு ரோஸ்லாம் நம்ம ரோஜா செடிகளுக்கு உரம் மருந்து அந்த மாதிரி கொடுக்காம இருந்தால் கூட அது எப்படி பூக்கள் வந்து பூக்குது. அந்த மாதிரி இந்த இது வந்து காஷ்மீர் ரோஸ் செடி. இதுலேயே இன்னொரு ஆந்திரா ரோஸும் இருக்குது, அது பார்க்கலாம், லாஸ்ட்டில் பார்க்கலாம். இந்த காஷ்மீர் ரோஜா செடியும் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து தாறுமாறான பூக்கள் வந்து பூக்கும். அதாவது எப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல அந்த பட்டன் ரோஸு, அந்த பட்டன் ரோஸில் இது பூக்கள் வந்து சைஸு கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஆனால் ஒரு தளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச் 4 இன்ச் அந்த குருத்து தளைஞ்சு வந்துட்டாலே உங்களுக்கு வந்து அதில் வந்து கொத்து கொத்தான பூக்கள் வந்து பூக்கும். அது அப்படின்ற ஒரு தளவுக்கு நீங்கள் தொட்டியில் நட்டு வச்சிட்டீங்கன்ற பட்சத்துக்கு மினிமம் ஒரு 10 மொட்டுக்களுக்கு குறையில்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தளவில் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் காஷ்மீர் ரோஜா செடி வந்து எல்லார் வீட்லேயுமே வாங்கி வைங்க. அதாவது எப்படின்னா ரெட் கலர் நல்லா லுக்காக இருக்கும். செடியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பூக்களுக்கு குறையாமல் வந்து எப்பயுமே வந்து தாராளமாக வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் காஷ்மீர் ரோஜா செடி இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மழை காலத்தில் ஸ்டார்ட் ஆகும்போது காஷ்மீர் ரோஜா செடியும் வாங்கி வச்சு வளங்க. பூக்களும் நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். எயித்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேஞ்சிங் ரோஸ் தான். பால் பிங்கில் சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல பால் ரோஸுன்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரோஸ் பட்டன் ரோஸு இந்த மாதிரி சேர்ந்தது தான். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதிகமான வந்து பூக்கள் தான் பூக்கும். இப்போ நான் சொல்கிற ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் இந்த செடி நிறையா பூக்குமா அந்த செடி நிறையா பூக்குமான்றதுலாம் கிடையாது. இப்போ நான் சொல்லி வர எல்லா ரோஜா செடிகளுமே வந்து எப்பயுமே வந்து நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். நீங்கள் உரம் மருந்து ஒரு சில நேரத்தில் கொடுக்காம விட்டால் கூட எப்பயுமே தாராளமாக வந்து பூக்கள் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பூக்களும் நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னா கரெக்டாக மட்டும் அந்த பூக்களை மட்டும் கட் பண்ணி விட்டீங்கன்னா பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அந்த சேஞ்சிங் ரோஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒயிட்டாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் பிங்க் மாதிரி ஆகும், டபுள் ஷேடோ மாதிரி ஆகும். அடுத்து ஃபுல்லாக அந்த ரெட்டு அந்த மாதிரி டார்க் பிங்க் மாதிரி ரெட்டு மாதிரி உங்களுக்கு கலர் வந்து ஃபுல்லாக வந்து சேஞ்ச் ஆகிரும். இந்த மாதிரி ரோஸ் செடியும் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து நம்ம கிளைமேட்டுக்கும் நம்ம ஏரியாவுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பூக்கள் வந்து பூக்குது. ரோஜா செடி வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற ரோஜா செடிகள் எல்லாருக்குமே வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள். இல்லைண்டா ஆல்ரெடி இந்த ரோஜா செடிகள்லாம் நான் வச்சுருக்கேன், வளர்த்துருக்கேன், பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்குது, அப்படி வாங்கி வச்சுருக்கவங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. அப்போனா தான் புதுசாக ரோஜா செடி வாங்குறவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நீங்கள் பண்ணுற ஒரு கமெண்ட்ஸுக்கும். அது எப்படின்னா நல்லா பூக்குது அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்கன்னா புதுசாக வாங்குறவங்களும் அந்த ரோஜா செடியை வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க. நைன்த்து பார்த்தீங்கன்னா எந்த ரோஜா செடின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக கிடைக்கக்கூடிய ஒரு 7 டேஸ் ரோஸ் தான். 7 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிங்க்கு இருக்குது, அடுத்து சாண்டில் கலரு இருக்குது. நீங்கள் பொதுவாக எந்த ரோஜா செடிகள் வேண்டாலும் வாங்கி வச்சு வளங்க. பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு தளவில் பார்த்தீங்கன்னா தாராளமாக மற்ற ரோஜா செடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஆனால் 7 டேஸில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு தளவுக்கு 3 பூக்கள் தான் பூக்கும் ஒரு தளவில். ஆனால் பிரான்ச் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கிளைகள் முளைச்சி வரும். அதாவது எப்படின்னா மற்ற செடிகள்லாம் ஒரு கிளைகள் வந்து தழைஞ்சு வந்து 10 பூக்கள் பூக்குதுன்னும் போது இது ஒரு கிளைகள் ஒரு பிரான்ச் இருக்குன்ற போது ஒரே பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து தளிர்கள் வந்து எடுக்கும். அப்படின்னும் போது இதுவும் வந்து உங்களுக்கு தாராளமாக நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ஒரு ரோஜா செடிகள் தான். 10th பார்த்தீங்கன்னா எந்த ரோஜா செடின்னா பொதுவாக நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நர்சரியில் வந்து கிடைக்கும். அதாவது எந்த ரோஸ்னால் நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நம்ம ஏரியாவில் இருக்க not rose plant மாதிரி இருக்கும். அதாவது எப்படின்னா நாட் ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். ஆனால் இந்த ஆந்திரா ரோஸுன்றதில் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வந்து இருக்காது. பார்க்க அப்படியே not rose மாதிரி இருக்கும். நாட் ரோஸுக்கும் இதுக்கும் அப்படி என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா நாட் ரோஸை பொறுத்த வரைக்கும் அது பூக்கள் வந்து இன்றைக்கி காலையில் பூக்குதுன்னா அடுத்த நாளில் வந்து பூக்கள் எல்லாமே கொட்டிட்டு வெறும் காம்புகள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த ஆந்திரா ரோஜா செடின்றது பார்த்திங்கன்னா இதழ்கள் வந்து கம்மி தான். ஆனால் பூக்கள் பார்த்திங்கன்னா ஒரு 4 நாட்களுக்கு கூட பார்த்திங்கன்னா செடியில் அப்படியே தான் இருக்கும். பூக்கள் வந்து கொட்டாது. பொதுவாகவே நீங்கள் பூக்கடையிலலாம் பார்த்துருப்பீங்க, பொதுவாக நாட் ரோஸுக்கு பதிலாக மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் தான் வச்சுருப்பாங்க. நல்லா விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் அடுத்து எதுவும் பூக்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் ரோஸுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆந்திரா ரோஸ் தான் வச்சுருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா not rose வந்து பூக்கள் வந்து கொட்டிடும். ஆனால் இந்த ஆந்திரா ரோஸுன்றது தாங்கும். அதனால தான் மெயினாக பார்த்தீங்கன்னா பூக்கடைகளில் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா ரோஸும் வச்சுருக்காங்க. பூக்களும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்குது. அதனால தான் இந்த ரோஜா செடியை செலக்ட் பண்ணி தோட்டத்தில் வைக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆந்திரா ரோஜா செடியாக தான் நட்டு வச்சுருக்காங்க நாட் ரோஸுக்கு பதிலாக. நீங்கள் ரோஸ் வாங்கும்போது இந்த ஆந்திரா ரோஜா செடி கிடச்சாலும் நீங்கள் வாங்கி வைங்க. இப்போ நான் சொல்லியிருக்க ரோஜா செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கக்கூடிய ஒரு பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு ரோஜா செடிகளாக தான் ஒரு 10 வகை ரோஜா செடிகள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் அடுத்தடுத்து போடும்போது வேறு எந்தெந்த ரோஜா செடிகள் இருக்குது, நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ரோஜா செடிகள் இருக்குன்றதையும் சொல்கிறேன். பொதுவாக பட்டன் ரோஜா செடிகள்ன்றாலே நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஆனால் பட்டன் ரோஜா செடிகளில் எது எது நல்லா வந்து பூக்கும் அப்படின்றதையும் தனித்தனி வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்டா இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக வந்துருச்சு. அதாவது எப்படின்னா 10 நிமிஷத்துக்கு மேலே இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் லென்த்தாக வந்துருச்சு. அதனால் நெக்ஸ்ட்டு முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணி கொஞ்சம் ஷார்ட்டாக வர மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி ரோஜா செடிகள் வாங்கி நீங்கள் வச்சுருக்கீங்க, பூக்கள் வந்து நல்லா பூக்குதுன்றாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.